Guindy Ellai Pitaari Arulvaku பீடத்திலிருந்து உங்க சாமி மக்கள். நமது பெண்கள் தினந்தோறும் சாமி கும்பிட்றதில்ல, வெள்ளி செவ்வாய் நிறைய பேர் இப்போ வீட்டில் சாமி கும்பிட்றாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வெள்ளிக்கிழமை தான் அந்த வீட்டு சாமி விளக்கு, வீட்டை சுத்தம் பண்ணுறது, வீட்டை வந்து கழுவுறது, வீட்டை மாப் போடுறது, அந்த மாரி விஷயங்கள் நிறைய பண்ணுறாங்க. வீட்டில் இருக்கிற செல்வம், பணம் அடுத்தவங்க கையில் கொடுக்குறது, அந்த மாரி விஷயம்லாம் பண்ணக்கூடாது. எப்படி நம்ம வீட்டில் சாமி கும்பிடணும்னா, முன்னாலே, அதாவது இப்போ நம்ம வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட போகிறோம் அப்படின்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு பூஜை சாமானுங்க அத்தனையும் ரெடி பண்ணி வச்சிடணும். பூஜை அந்த ஃபோட்டோ எல்லாம் துடைக்கணும். அந்த பூ போடுறது, அம்மனுக்கு பொட்டு வைக்கிறது எல்லாமே நம்ம முன்னாலே முடிச்சுக்கணும். அப்பதான் லட்சுமி இன்னும் நிறைய அந்த லட்சுமி கடாட்சம் நிறைய உண்டாகும். லட்சுமி வீட்டை விட்டு வெளியே போக மாட்டா. வீட்லேயே நம்மளுக்கு அடைக்கலமா இருப்பா. அதேமாரி வெள்ளிக்கிழமையில கடன் குடுக்கறது, கடன் வாங்குறது அந்த மாரியும் நெறைய பண்ணக்கூடாது. கடன் வாங்குறதா இருந்தாலும் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அந்த மாரி நாட்கள்ல வாங்காம, சாதாரண நாட்கள்ல வாங்கிக்கணும். பணம் குடுக்கறதா இருந்தாலும் அதே மாரி தான் நம்ம குடுக்கணும். அதே மாரி தினந்தோறும் மாலை 6 மணிக்கு மேல யாருக்கும் காசு குடுக்குறதோ, வாங்குறதோ அந்த மாரிலாம் பண்ணக்கூடாது. பெண்கள் நெறைய அந்த மாரி நெறைய தப்புகள் பண்றாங்க. அதனால நெறைய கஷ்டத்த அனுபவிக்கிறாங்க. அந்த மாரிலாம் இல்லாம, இனிமே எதா இருந்தாலும் முன்கூட்டியே எல்லாத்தையும் நிறைவு பண்ணி, திருப்தியா நம்ம சாமி கும்பிடணும். சாமி கும்பிடுறதுலயே பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் வந்து எப்படி கும்பிடுறதுன்றதுலயே தடுமாறுறாங்க. முதல்ல எடுத்த உடனேயே விநாயகருக்கு பூஜை. விநாயகருக்கு தான் முதல்ல தீபாராதனை காமிக்கணும். வீட்ல எல்லாருமே விநாயகர் வைக்கணும். விநாயகர் இல்லாதவங்க மஞ்சள விநாயகரா புடிச்சு, அந்த இடத்துல எப்பயுமே வைக்கணும். அந்த இடத்துல வச்சிருக்கும் பொழுது, விநாயகருக்கு முதல்ல பூஜை குடுத்துருங்க. நம்ம விநாயகருக்கு தான் எல்லாமே பண்ணணும். எப்படியா இருந்தாலும் சில பேர் நினைப்பீங்க, ஃபோட்டோ தானே அப்படின்னு. நம்ம ஃபோட்டோவ வச்சு தானே நம்ம அம்மனா அவங்கள வழிபடுறோம். இப்ப அந்த ஃபோட்டோவ வச்சு தானே நம்ம அந்த அம்மாவ நெனைச்சு நம்ம கும்பிடுறோம். சிலை இல்ல, ஃபோட்டோ தான் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதுவும் நம்மள அம்மா கண்டிப்பா நம்ம வீட்ல காப்பாத்துவாங்கன்னு நெனைச்சு தானே நம்ம கும்பிடுறோம். அவங்களுக்கு ஒரு கிளாஸ் பால். கண்டிப்பா ஒரு கிளாஸ் பால் காய்ச்சி, அந்த கிளாஸ நம்ம யூஸ் பண்ணாம, அந்த பூஜை ரூம்லயே எப்பயுமே அந்த அம்மாவுக்கு வைக்கிற மாரி, நம்ம அத ரெடி பண்ணி குடுக்கணும். வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் வைக்கணும். வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் இல்லாம சாமி கும்பிடக்கூடாது. இதெல்லாம் வச்சு விநாயகருக்கு பூஜை குடுக்கணும். விநாயகருக்கு முடிச்சதுக்கு அப்புறம் தான் மத்த தெய்வம் எல்லாத்துக்கும் காமிக்கணும். இந்த மாரி நீங்க காமிச்சுன்னு வரும்பொழுது, சில பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா, வெளியில வாசப்படியில இருந்து கற்பூரத்த கொளுத்தி, காமிச்சு உள்ள எடுத்துக்கணும் போய் காமிக்கிறது. அப்படிலாம் நெறைய பேர் பண்றாங்க. அப்படிலாம் வேண்டாம். நம்ம வீட்டுக்குள்ளேயே விநாயகர் பூஜை, லட்சுமி பூஜை, அப்புறம் அம்பாள் பூஜை. இப்ப நெறைய பேரு முருகர் பக்தர்கள் நெறைய இப்ப நெறைய பேர் இன்னைக்கு இளைஞர்கள்லாம் இன்னைக்கு முருகருடைய நம்பிக்கையில நெறைய பேர் இன்னைக்கு மலைகள் 6 மலையும் விடாத சுத்துற இளைஞர்கள்லாம் இருக்காங்க. இந்த மாரி இருக்கிறவங்க கூடலாம் முருகருக்கு பூஜை கொடுக்கணும்னா, விநாயகருக்கு கொடுத்துட்டு, முருகருக்கு, சிவனுக்கு, அதன் பிறகு லட்சுமிக்கு, நம்மளுக்கு கல்வி வேணும். பிள்ளைகள்லாம் படிக்கிறாங்க, கல்வி வேணும். அதனால சரஸ்வதிக்கு, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு, அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டெல்லாம் காமிச்சு, திருப்பி நம்ம தீபாராதனை தட்ட அந்த பூஜை ரூம்ல வச்சுட்டு வணங்கி விழுந்து கும்பிடணும். விழுந்து கும்பிடணும்னா, நேரா அம்மனுக்கு நேரா விழுந்து கும்பிடாம, ஒண்ணு வலதுபுறமா இருந்து கும்பிடணும், இல்ல இடதுபுறமா இருந்து விழுந்து கும்பிடணும். நேருக்கு அம்மனுக்கு நேரா விழுந்து கும்பிட்டா, அது வந்து சரி இருக்காது. சரி இருக்காதுன்றது பட்சத்துல, நம்மளுக்கு அது வந்து அம்மனுக்கு இந்த நேரா விழுந்தோம்னா எப்படி இருக்கும்? அது ஒரு மாரி இருக்கும் இல்லைங்களா? அதனால ஆலயமா இருந்தாலும் சரி, வீட்ல இருந்தாலும் சரி, இடதுபுறம், வலதுபுறம் இந்த மாரி கும்பிட்டு, அம்மன வணங்கி எல்லாருமே நல்லா இருக்கணும். லட்சுமி கடாட்சத்தோட இருக்கணும். நோய் நொடி இல்லாத வாழ்க்கையோட எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும். மன நிறைவோட எல்லாருமே இருக்கணும். எல்லாருக்கும் நிம்மதி கிடைக்கணும்னு நான் அங்காளம்மன வேண்டிக்கிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.